அரையாண்டு தேர்வு விடுமுறை மற்றும் பண்டிகை கால விடுமுறையை ஒட்டி சென்னை கிண்டி சிறுவர் பூங்காவிற்கு ஏராளமானோர் வருகை தந்து பொழுதை கழித்தனர். சென்னை கிண்டி சிறுவர் பூங்காவில் அழகிய விலங்குகள், பறவைகள் மற்றும் குழந்தைகளுக்கு என பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு தடங்கள் போன்றவை சுற்றுலா பயணிகளை வெகுவாக ஈர்க்கின்றன. இந்நிலையில் அரையாண்டு தேர்வு விடுமுறை மற்றும் பண்டிகை கால விடுமுறையை ஒட்டி இன்றைய தினம் கிண்டி சிறுவர் பூங்காவிற்கு குழந்தைகளை தங்கள் பெற்றோர் அழைத்து வந்திருந்தனர். சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் குடும்பத்துடன் வந்த சுற்றுலா பயணிகள் பூங்காவில் உள்ள மான்கள், பாம்புகள், பறவைகள், முதலை, வெள்ளை நிற மயில், வண்ணமயில், கிளிகள், நெருப்புக்கோழி போன்றவற்றை கண்டு ரசித்தனர். மேலும் கிண்டி சிறுவர் பூங்காவை சிறந்த முறையில் பராமரித்து வரும் தமிழ்நாடு அரசுக்கும் சுற்றுலா பயணிகள் நன்றி தெரிவித்தனர்.
இப்போ லீவில் வர்றது ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்குது. பிளேஸும் நல்லா நீட்டாக இருக்குது. ஒரே இடத்துல ப்ளே ஏரியா, அனிமல்ஸ் எல்லாம் பார்க்குறது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம்.
இங்கே முக்கியமாக மான் நிறைய இருக்குது, பாம்பு, அப்புறமா எல்லா வெரைட்டிஸும் இருக்குது ஸ்னேக்ஸில். குழந்தைங்களாம் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. டைம் பாஸ் ஆகிட்டுருக்கு, நல்லா விளையாடிட்டு இருக்காங்க.
ஸ்கூல் லீவுன்னு பசங்க லீவ் விட்டுருக்காங்க வந்து நாங்கள் இப்போ தான் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். பிளேஸ்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குது. கிட்ஸுக்கும் ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது.
இது இது வந்து என்னோடய ஃபஸ்ட் டைம் இங்கே வந்தது. இந்த பார்க் வந்து வெரி வெல் மெயின்டெயின்டு. எல்லா அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. என்னோடய பசங்களோட வந்தேன், அவங்களும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க.
இதேபோல் அரையாண்டு தேர்வு மற்றும் பண்டிகை கால விடுமுறையை ஒட்டி மாமல்லபுரம் சுற்றுலாத்துறை தளத்தில் ஏராளமானோர் குவிந்தனர். மாமல்லபுரத்தில் உள்ள புராதன சின்னங்களை சுற்றி பார்க்க வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். குறிப்பாக ஐந்து ரதம், அர்ஜுனன் தபசு, கலங்கரை விளக்கம், வெண்ணெய் உருண்டை பாறை, கடற்கரை கோயில் போன்றவற்றை சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர்.